வணக்கம் Mr tamil vaasi நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஒவ்வொருவரும் இரவு தூங்கும்போது அவரவருடைய நினைவுகளில் கனவுகள் வருவது இயற்கை தான். அப்படி நாம காண்ற கனவுகளின் பலன்கள் என்னங்கிறத பத்தின ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம தூங்கும்போது கனவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இதுல சில நல்ல கனவுகளும் வரும், பயங்கரமான கனவுகளும் வரும். அது எந்த ஜாமத்துல வருதுங்கிறத பொறுத்து தான் அந்த கனவுகள் நடக்குமா நடக்காதாங்கிறத பஞ்சாங்கம் எடுத்துரைக்கிறது. அப்படி சில தீய கனவுகள் வரும்போது அது நடைபெறாமல் இருக்க இறை வழிபாட்டையும் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி சில கனவுகளை பத்தி பார்க்கலாம். அரச மரம் கனவில் வந்தால் வாரிசு பிறக்கும். ஆலமரம் கனவில் வந்தால் புதிய தொழில் வாய்க்கும். பனைமரம் கனவில் வந்தால் உறவினர்களின் உதவி கிடைக்கும். நெல்லி மரம் கனவில் வந்தால் செல்வ நிலை உயரும். வேப்ப மரம் கனவில் வந்தால் எதிர்ப்புகள் அகலும். பலாமரம் கனவில் வந்தால் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.